இப்பொழுது எங்க பிள்ளைகளுக்கு இறங்குவீராக.
தேவனுடைய மகிமை இறங்குகிறதுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மகிமை இறங்குகிறதுக்காக ஸ்தோத்திரம். உன் துக்க நாட்கள் முடிந்து போகுது. நீ அழுது அழுது நீ வேதனைப்பட்டது போதும் என்று ஆண்டவர் சொல்றாரு.
அங்கிள் வந்து எனக்காக ப்ரே பண்ணாங்க. எனக்கு இப்போ வலிக்கிறது இல்லைங்க. இந்த அற்புதத்தை செஞ்ச இயேசுப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.
என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் விசேஷித்தவர்கள். அன்பானவர்களே, நடக்க முடியாத காரியத்தை முடித்து வைக்கிறவர் தான் தேவன்.
நம்ம சோர்வுற்று இருக்கும்போது, when our hearts filled with sorrows, நம்மளுடைய இருதயம் அப்படியே ஒரு துக்கத்தால நிறைந்திருக்கும் போது, நம்ம கண்ணுல நீர் பொங்கி வரும்பொழுது கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன்.
இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே ஏராளமான போராட்டங்கள் நிறைந்ததா இருக்கிறதா? எத்தனையோ பேர் ஜெபித்தும் ஒரு முடிவு வராமல் திகைத்து போயிருக்கிறீர்களா? Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். இந்த அருமையான நேரத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, என்ன சோகமா இருக்கிறீங்களா? ஏன் சோகம்? ஏன் அழாதீங்க. அதுவும் இந்த காலை நேரத்தில் நம்மளுடைய எல்லா கவலையும் நினச்சிட்டு வெக்கப்பட்டுருக்கிறீங்களா? வேதனைப்பட்டிருக்கிறீங்களா? துன்பப்பட்டிருக்கிறீங்களா? மனவன கண்ணெல்லாம் தொடச்சிடுங்க, கண்ணெல்லாம் தொடச்சிடுங்க. அழாதீங்க, வேதனைப்படாதீங்க, கலக்கப்படாதீங்க. என் கணவர் என்னை புரிஞ்சிக்கல, என் பிள்ளைங்க என்னை புரிஞ்சிக்கல, எங்கள் அம்மா என்னை புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க, என் மனைவி என்னை புரிஞ்சிக்கல, யாரும் நான் செய்கிற வேலைக்கு தகுதியான காரியத்தை, அங்கீகாரத்தை எனக்கு தர மாட்டேன்றாங்க அப்படின்னு கவலைப்படுறீங்களா? என் அன்பான தேவ பிள்ளைகளே, நான் உனக்கு சொல்லட்டுமா? இந்த உலகம் அப்படித்தான் சொல்லும், நம்மை அங்கீகரிக்காது. இந்த உலகம் எப்பொழுதுமே நம்மளை குத்திக்கிட்டே தான் இருக்கும், நம்மளை வேதனைப்படுத்தி கொண்டே தான் இருக்கும். நான் கூட ஒரு காலத்தில் எல்லாத்தையும் அப்படி தான் யோசித்துக்கிட்டு இருந்தேன். இவங்க என்னை நேசிக்கலை, இவங்க என்னை வெறுத்துட்டாங்க, என் வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டமாக, எனக்கு அங்கீகாரம் கிடைக்கல, எனக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்கல அப்படின்னு இப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்போது ஒரு ஊழியக்கார இடத்துல நான் பேசி கொண்டிருக்கும்போது இப்படி சொன்னேன், பிரதர், என் இருதயத்தை கீழே வச்சு பெரிய கல் போட்டு அதை நசுக்கிட்டாங்கன்னா கூட நிம்மதியாக இருக்கும். ஏதோ ஒரு தடவை போட்டுட்டு விட்டுட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனால் என்ன பண்ணுறாங்க, அந்த இருதயத்தை கையில் பிடிச்சிக்கிறாங்க. சின்ன அந்த கருங்கல் இருக்குல்ல, சின்ன கூர்மையான கல்லை எடுத்துக்கிட்டு ஓயாமல் குத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு தடவை போட்டு முடிச்சிட்டாங்கன்னா ஐயோ அப்பா போட்டாங்கப்பா, ஐயோ இந்த வலியோடு போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஓயாமல் குத்தி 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 மேலே மேலே குத்தி குத்தி ரணமாயிட்டே இருக்குது. எப்பொழுதுதான் அப்படின்னு நினைக்கும் பொழுது, என் அன்பான தேவ பிள்ளைகளே, நம்ம அநேக போராட்டத்துக்குள்ளே கஷ்டத்துலையும் கவலையிலும் தான் இருப்போம். இது தீருமா அப்படின்னா நம்ம சுற்றி எப்பொழுதும் இருந்துட்டு தான் இருக்கும். அப்போ எப்போ தான் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னா, நம்ம தான் நம்ம சுற்றி இருக்கிறத சந்தோஷமாக மாற்றிக்கிடணும். ஆமென். இயேசு கிறிஸ்து எங்கே போனாலும் அவரை குத்துறதுக்கும் அவரை நோண்டுறதுக்கும் அவர் வாயிலிருந்து ஏதாவது வார்த்தை வர்றதுக்கும் சுற்றி ஒரு கூட்டம் சதிசெயர் பதிசெயர் இல்லாமல் அநேகர் என்ன பண்ணுறாங்க, பின் தொடர்ந்துட்டே இருக்கிறாங்க. அவர் வாயிலேருந்து ஏதாவது பிடிக்கலாமா, அவர் குற்றம் கண்டுபிடிக்கலாமா, கூடி போய்கிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் ஆண்டவர் தன் இருக்கிற இடத்தை சந்தோஷமாக மாற்றினார். அதான் பிலிப்பியர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்தில் 4ஆம் வசனம் சொல்லுது
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன்.
பாருங்க, கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் என்ன பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க. இந்த உலகம் நம்மளை வேதனைப்படுத்தும் தான், உலகம் நம்மளை காயப்படுத்தும் தான், உலகம் நம்மளை எப்பொழுதெல்லாம் குற்றம் கண்டுபிடிக்கும்னு பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த உலகத்தை பார்த்து உங்க என்ன பண்ணாதீங்க, கஷ்டப்படுத்துக்காதீங்க. ஆனால் கர்த்தருக்குள்ள எப்படி கர்த்தர் எனக்காக பாடுபட்டார், கர்த்தர் எனக்காக ரத்தம் சிந்தினார், கர்த்தர் எனக்காக சம்பாதித்து கொடுத்த அந்த சம்பாதத்தை, அந்த சந்தோஷத்தை நான் இழந்து போகக்கூடாதுன்னு சொல்லி நான் எப்போ சந்தோஷமா இருக்கணும், எப்படி சந்தோஷமா இருக்கணும்னா கர்த்தருக்குள்ள. அல்லேலூயா. இதுவும் தீர்ந்து போகும், இந்த பிரச்சனையும் கடந்து போகும், இந்த போராட்டம் முடிஞ்சு போயிடும் அப்படின்னு எப்பொழுதும் நான் என்ன பண்ணணும், சந்தோஷமா இருக்கணும். சோகமா இல்லை, வேதனையோடு கூட இல்லை, சந்தோஷமா இருக்கணும். ஆமென். மறுபடியும் சொல்லுகிறேன், சந்தோஷமா இருங்கன்னு சொல்லுது. அப்ப எப்படி இருக்கணுமா, நம்ம சந்தோஷமா இருக்கணுமா. கவலையே படாதீங்க எனக்கு பிரியமான தேவ ஜனமே, கர்த்தருக்குள் நம்ம எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும். இந்த உலகத்தை பார்க்காதீங்க, உலகம் நம்மளை காயப்படுத்திட்டு தான் இருக்கும், எப்பொழுதும் காயப்படுத்தி தான் இருக்கும். அதுல நன்மை வாசமா இல்லை. புரியுதுங்களா? ஸோ எப்பொழுதும் நம்ம என்ன பண்ணோம், கர்த்தருக்குள்ளே இந்த உலகத்தை பார்க்கும் பொழுது, கர்த்தருக்குள்ளே எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது, தெரியாம பண்ணிட்டாங்கப்பா, தெரியாம தானே விட்டுரு பரவாயில்லன்னு சொல்லி சூழ்நிலையை சந்தோஷமா மாத்திக்கிங்க. எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். ஹல்லேலூயா. மறுபடியும் சொல்லுகிறேன், எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். சரியா? ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, இந்த உலகம் எங்களை எப்பொழுதும், இந்த உலகத்தை சார்ந்து இருக்கிறது எப்பொழுதும் எங்களை வேதனைப்படுத்தி ஆண்டவரே துன்பப்படுத்தினது புதிதல்லப்பா. உமக்கும் அப்படித்தான் நடந்துச்சப்பா. ஆனால் நீர் எப்பொழுதும் அந்த இருக்கிற சூழ்நிலையை சந்தோஷமா வைத்தது போல நாங்களும் அப்பா எப்பொழுதும் சந்தோஷமா இருக்க எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரே உம்மை துதித்து உம் நாமத்தை மையப்படுத்தி கிறிஸ்துவுக்குள்ளே கர்த்தருக்குள்ளே எப்பொழுதும் சந்தோஷமா இருக்க கர்த்தர் கிருபை பாராட்டியார்களும்.
ஆசீர்வதித்தருளும், பிள்ளைகளை சமாதானமாக நடத்தும் இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.